South Indian Short Film Festival season two உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
சிவகார்த்திகேயன் அவர்களோட அமரன் திரைப்படம் எவ்வளவு பெரிய சாதனை வந்து படைத்திருக்கா. தளபதி வந்து எந்த நோக்கத்தோட துப்பாக்கியை கையில் கொடுத்தாங்கன்னு தெரியல. இப்போ வந்து தமிழ் சினிமாலே வந்து மிகப்பெரிய சாதனை வந்து அமரன் திரைப்படம் பண்ணியிருக்கு. இதனால் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அமரன் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிப்பில் வெளியான திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை எல்லாமே வந்து இந்த திரைப்படம் பூர்த்தி செய்து கிட்டத்தட்ட வந்து இப்போ வரைக்கும் வந்து முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்கு. ஒவ்வொரு வருடமும் அந்த வருடம் முடியும் போது திரையரங்குகளில் வந்து அதிகமாக வசூல் வேட்டையாடி அதிகமான ஃபுட்பால்ஸ் வந்து திரைப்படங்களோட லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து தமிழகத்தில் வந்து இப்போ வந்து நிறைய திரைப்படங்களோட லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மேக்ஸிமம் திரைப்படங்கள் லிஸ்ட் வந்து ரிலீஸ் ஆனதில் வந்து கங்குவா திரைப்படம் வந்து இடம் பிடித்திருக்கு, அமரன் திரைப்படம் இடம் பிடித்திருக்கு, கோட் திரைப்படம் இடம் பிடித்திருக்கு, வேட்டையன் திரைப்படம் இடம் பிடித்திருக்கு, அதுக்கப்புறம் மகாராஜா திரைப்படம் இடம் பிடித்திருக்கு. ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் வந்து தளபதி விஜய் அவர்களோட கோட் திரைப்படம் நம்பர் ஒன் இடத்துலையும், இரண்டாவது இடத்துல வந்து சிவகார்த்திகேயன் அவர்களோட அமரன் திரைப்படம் வந்து இருக்குது. சில இடத்துல வந்து அமரன் திரைப்படம் நம்பர் ஒன் இடத்துலையும் இருக்குது. ஈவன் வந்து புக் my ஷோவில் வந்து அமரன் திரைப்படம் தான் வந்து நம்பர் ஒன் இடத்துல வந்து இருக்குது. இது எல்லாமே அமரன் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய வெற்றியாக வந்து பார்க்கப்படுகிறது. முக்கியமாக சிவகார்த்திகேயன் அவர்களோட மார்க்கெட் வந்து இப்போ வந்து தமிழகத்தில் வந்து இன்க்ரீஸ் ஆகிவிட்டது அப்படிங்கிற விஷயமும் இதில் வந்து உறுதியாகி இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?